நல்லவை கேட்போம் நமது சேனலில் இன்றைய தினம் மகாவிஸ்வாசமே பிறவித்துயரை அறுக்கும் என்பதை கேட்போம். உபனிஷத்தானது ஆத்மாவாயுதமக்ர ஆசீத் சதேவ சௌமியதமக்ர ஆசீத் அப்படின்னு சொல்கிறது. அதாவது ஆத்மா அப்படிங்கிறது மட்டும்தான் சிருஷ்டிக்கு முன்னால் இருந்தது. அதாவது ஜெகத் சிருஷ்டிக்கு முன்னால் இந்த உலகங்களை எல்லாம் படைப்பதற்கு முன்பாக ஆத்மா என்பது ஒன்று இருந்தது. அதுக்கு சத்துன்னு பேர். சத்து ஏவ சதேவ சௌமிய இதமக்ர ஆசீத். அக்ரன சிருஷ்டிக்கு முன்புன்னு அர்த்தம். மகாப்பிரளயம் முடிஞ்சு திருப்பி சிருஷ்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்பு ஆத்மா அப்படிங்கிற ஒரு வஸ்து தான் இருந்தது. அந்த ஆத்மா எது அப்படின்னு கேட்டால் அதுதான் பரம்பொருள். அதுதான் பகவான் ஸ்ரீயப்பதி ஸ்ரீமன் நாராயணன். அவன் மட்டுமே இருந்தான். பகவான் என்ன பண்ணுறான், தன்னுடைய நாபி கமலத்திலேருந்து சதுர்முக பிரம்மாவை சிருஷ்டி பண்ணுறான். இப்போ நாம் ஜீவிச்சுருக்கக்கூடியதான லோகம் பூலோகம், பூமண்டலம் பூலோகம். கோடிக்கணக்கான லோகங்கள் இருந்தாலும் முக்கியமாக சொல்லக்கூடியதான லோகங்கள் 14. சதுர்தச புவனங்கள் அப்படின்னு பேர். 14 லோகங்கள். இந்த லோகங்கள் எல்லாம் யார் படைச்சா அப்படின்னு கேட்டால் பெருமாளுடைய திருநாபி கமலத்திலேருந்து தோன்றியதான சதுர்முக பிரம்மா படைக்கிறார். அவர் எப்படி படைக்கிறார் அப்படின்னு கேட்டால், நீ யோனிகளை படை என்று அப்படின்னு ஆழ்வார் அருளி செய்கிறார். அந்த மாதிரி பிரம்மாவை படைச்சு நீ இந்த லோகங்களையும் இந்த லோகங்களில் வாழக்கூடியதான ஜீவராசிகளையும் நீ படைக்க வேண்டும் அப்படின்னு நியமிக்கிறார். நியமித்து தானே அந்த காரியத்தை நடத்துகிறார். இப்படி வேதம் சொல்லிட்டு போகிறது. அந்த மாதிரி அந்த பிரம்மாவுக்கும் பெருமாள், அந்த பிரம்மாவை படைத்தவர் ஸ்ரீமன் நாராயணன் சர்வேஸ்வரன். அவர் இந்த சிருஷ்டி காரியத்தை கொடுத்து இப்படி பண்ணணும் அப்படிங்கிறார். அதனால தான் ஆழ்வார் நாராயணனை உயர்வர உயர்நலம் உடையவன் அப்படின்னு அனுபவிக்கிறார். இப்படி இந்த எம்பெருமானை காட்டிலும் உயர்ந்ததான ஒரு வஸ்து இல்லை, அதுவே உயர்ந்தது அப்படிங்கிறதுக்காக தான் பரஹா பரம் அப்படின்னு பேர். அவனுக்கு பரன்னு பேர். அதனால் அந்த நாராயண தத்துவம் தான் பரதத்துவம். அவனை காட்டிலும் உயர்ந்தது வேறு கிடையாது.
திருநாபி கமலத்துக்கு மேலே 7 உலகங்கள், கீழே 7 உலகங்கள். அதாவது பூலோகத்துக்கு மேலே 7, பூலோகத்துக்கு கீழே 7ன்னு. இந்த பகவானுடைய நாபி கமலத்துக்கு கீழே இருக்கக்கூடியதான உலகங்கள் அதல, விதல, சுதல, தலாதல, மகாதல, ரசாதல, பாதாளம் அப்படின்னு சொல்லக்கூடியதான 7 உலகங்கள். பூமிக்கு மேலே இருக்கக்கூடியது பூகு, புவக, சுவக, மகஹ, ஜனஹ, தபஹ, சத்தியம் அப்படின்னு. மேலே 7, கீழே 7, நாபி கமலத்தில் பிரம்மா. நாராயணன் நான்முகனை படைத்தான் அப்படிங்கிறார் ஆழ்வார். அந்த பிரம்மாவை படைச்சு என்ன பண்ணார் அப்படின்னா 4 வேதங்களை அந்த பிரம்மாவுக்கு உபதேசம் பண்ணுறார். அதனால் பிரம்மா தன்னுடைய ஞானபுத்திரனான நாரத முனிவருக்கு எம்பெருமான் உபதேசம் பண்ண வேதங்களை அவருக்கு உபதேசம் பண்ணுறார். அங்கேருந்து மகரிஷிகளுக்கு உபதேசம் பண்ணுறார். வசிஷ்டர், சக்தி, பராசரர், வியாசர், சுகர் இவாளுக்கு அந்த வேதமானது வருது. இப்படி வேதத்துடைய பரம்பரை, அந்த அத்தியன பரம்பரை எம்பெருமானிடத்திலேருந்து வருது. இப்படி ரிஷிகள் மூலமாக நமக்கு இப்போ எல்லாரும் அத்தியனம் பண்ணிட்டு இருக்கா. அப்படிப்பட்டதான அந்த வேதமானது யாரை சொல்கிறது அப்படின்னா அந்த நாராயணனை தான் சொல்கிறது, ஸ்ரீமன் நாராயணன் தான் சொல்கிறது. அதனால் பகவான் வேத வேத்தியன், இந்த சிருஷ்டியெல்லாம் அதுதான் சொல்கிறது. இப்படி ரிஷி பரம்பரையாக வந்தது தான் இந்த வேதங்கள். இப்போ தலைமுறை தலைமுறையாக இந்த அத்தியனம் பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருக்கா. இப்போ மகாவிஷ்ணு, பரவாசுதேவன் இப்படி இதெல்லாம் சேவிக்கணும் அப்படின்னு அந்த பரம்பரை வேதத்தில் சொல்லியிருக்கு. அதுலேருந்து வந்திருக்கக்கூடியதான பரம்பரை. இப்போ இதுக்கெல்லாம் மூல காரணம் யார் அப்படின்னா மகாவிஷ்ணு. அதை மகாவிஷ்ணு, பரவாசுதேவன், அப்படி அதுலேருந்து சதுர்முக பிரம்மா, அவாட்டேந்து மகரிஷிகள், இப்படி வந்தது. இவ எல்லாருக்கும் தெய்வம் மகாவிஷ்ணு. அப்படினால இதுக்கு ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு இடையில பல மதங்கள்லாம் தோன்றித்து, இந்த மதங்கள் உண்மையை பொய்யா சொல்லித்து, பொய்யை உண்மையாக சொல்லித்து, இதனால் பல இடையூறுகள் வந்தது. இதெல்லாம் போக்கடித்ததும் அப்புறம் அப்புறம் அவதாரம் பண்ணினதான மகாத்மாக்கள் ஆச்சாரியர்கள் இந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் தோன்றி இதர மதங்களெல்லாம் நிரசனம் பண்ணி இந்த பரம்பரையான இந்த மதத்தை ஸ்தாபனம் பண்ணா, ஸ்திரப்படுத்தினான். நாட்டிய நீச சமயங்கள் மாண்டன, நாரணனை காட்டிய வேதம் களிப்புற்றது. ஆனால் நாஸ்திக மதம் ஓங்கி ஆஸ்திக மதமான வேதத்தையே இல்லாமல் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்த பொழுது இந்த வேதமானது நாராயணனை இப்படி இதர மதங்கள்லாம் அழிந்து நாராயணனை காண்பித்து கொடுக்கும்போது இந்த மகரிஷிகளாலேயும் ஆழ்வார்களாலேயும் காமிச்சு கொடுத்த பொழுது வேதமானது களிப்புற்றது அப்படிங்கிறார், சந்தோஷப்பட்டது அப்படிங்கிறார். அப்படிப்பட்டதான அந்த நாராயணன் மூல காரணமான ஆதி காரணமான ஜெகத்காரணமான அந்த நாராயணனை அடைய வேண்டும் அப்படின்னா அவனிடத்துல மகா விஸ்வாசம் இருக்க வேண்டும். அப்படி மகா விஸ்வாசத்தோடு இருந்தால் நாம் அநாதி காலமாக பண்ண பாபங்கள் எல்லாமே அந்த பகவானால் மன்னிக்கப்பட்டு அவன் அனுகிரகம் பண்றான். குன்றனைய குற்றம் செய்யணும் குணம் கொள்ளும் அப்படிங்கிறார் ஆழ்வார். இப்படி அந்த குற்றங்களெல்லாம் மலை போல நாம் பாபங்கள் பண்ணியிருந்தாலும் பகவானுடைய அனுகிரகத்தினால அவன் அதெல்லாம் அழித்து அனுகிரகம் பண்ணுவான். பொன்னாழி கையான் திறனுரையே சிந்தித்திரு. அதனால் என்ன பண்ணணும்? அந்த எம்பெருமானையே எப்பொழுதும் நினச்சின்னு இருக்கணும். அவனுடைய திருநாமத்தையே நாம் சொல்லின்னு இருக்கணும். மனமாசு தீரும் அறிவினையும் சாரா. அதனால் புலன்களெல்லாம் சுத்தமாக வச்சுண்டு அரிய புலன் ஐந்தடக்கி ஆய்மலர் கொண்டு அப்படின்னு அந்த எம்பெருமானை நாம் சொல்லிகிட்டே இருந்தோமானா, நினச்சிண்டே இருந்தோமானா நம்ம பாபங்கள்லாம் போய் பரமபதமான வைகுந்தமானது கிடைக்கும். எம்பெருமான் அனுகிரகம் பண்ணுவான். அதுக்கு நாம சங்கீர்த்தனம் பண்ணணும். அதை மகா விஸ்வாசத்தோடு பண்ணணும். நன்மாலை கொண்டு நமோ நாரணா என்றும் சொல்மாலை கற்றேன் தொழுது. இப்படி அந்த அஷ்டாட்சர மந்திரத்தை ஜபம் பண்ணணும். அவனுடைய திருநாமத்தை சொல்லின்னு இருக்கணும். இதுவா அதுவான்னு குழப்பம் வரக்கூடாது. அவன் ஒருவனே அப்படின்னு மகா விஸ்வாசத்தோட நாம் அவனை தியானம் பண்ணணுங்கிறார். நயவேன் பிறர் பொருளை நல்லேன் கீழாரோடு உயவேன் உயர்ந்தவரோடல்லால் வியவேன் திருமாலை அல்லது தெய்வம் என்றேத்தேன் வருமாறியன் நம்மேல் வினை.
அதனால் ஆத்மாபகரணம் அப்படின்னு சொல்லக்கூடியதான அவனுடைய சொத்தான இந்த ஆத்மாவை என்னதுன்னு நினச்சிக்க கூடாது. அதனால் அவன் சொத்து அவன்தான் அப்படின்னு சொல்லி அவனை நாம் தியானம் பண்ணினோமானால் நம்மிடத்தில் நம்ம சரீரத்தில் இருக்கக்கூடியதான இந்த வினைகள் பாபங்கள் எல்லாமே போயிடும். இதை பிள்ளையந்தாதில் குமாரவரதாச்சாரியார் சாதிக்கிறார். வினைகாலுமக்கு இனி வேறோரிடம் தேட வேண்டும். ஆச்சாரியால் ஸ்ரீபாஷ்யக்காரர் சுவாமி தேசிகன், நம்முடைய ஆச்சாரியால் ஆழ்வார்கள், இவருடைய பாசுரங்கள் இதெல்லாம் நாம் எப்பொழுதுமே அனுசந்தானம் பண்ணிட்டு இருக்கிறதுனால இந்த அந்தர்யாமியா நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய ஹிருதயத்திலையும் எம்பெருமான் அந்தர்யாமியா இருக்கிறதுனால அந்த சரீரத்தில் உடலில் இருக்கக்கூடிய பாபங்கள்லாம் இவா இருக்கிறதுனால அது போயிடும். வேற இடத்த தேடிண்டு போகணுங்கிறார். அதுக்கு இங்கே இடம் இல்லை அப்படிங்கிறார். எல்லாம் அழிந்து விடும். யார் இருக்கா ஹிருதயத்தில்? எம்பெருமான் இருக்கான். உத்தமன் என்றும் உளன் கண்டாய், உள்ளுவார் உள்ள துளன் கண்டாய். அப்பேற்பட்டதான எம்பெருமானை அவருடைய திருநாமத்தை அவன் நம்மை காப்பாற்றுவான், இந்த பிறவித்துயரத்திலிருந்து நம்மை கரை தேற்றுவான்னு மகா விசுவாசத்தோட அவனை நினைச்சுண்டு அவனுடைய திருநாமத்தை ஜபிச்சுண்டு இருக்க வேண்டும். மற்றவே நாளை கேட்போம்.